மகரம் ராசி தினபலன் மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று மகரம் ராசிக்காரர்களுக்கு சகோதரர்களின் ஆதரவை பெற்று முக்கியமான முடிவுகளை எடுக்க வாய்ப்பு உள்ளது. தேவையற்ற விவாதங்களை தவிர்த்து முன்னேறுவதே சிறந்தது. புதிய முயற்சிகளில் டுடே எண்ணித்திட்டமாக செயல்படுவது நல்லது. அரசு தொடர்பான வேலைகளில் டுடே பொறுமை அவசியம். சிறு தூர பயணங்கள் டுடே உங்களுக்கு நல்விளைவுகளை தரும். எதிர்பாராத அதிர்ஷ்டமான சூழ்நிலைகள் உருவாகும். இடமாற்றம் அல்லது பதவி உயர்வு பற்றிய ஆலோசனைகள் கிடைக்கும். பெருமை நிறைந்த நாள். ஒன்று. சகோதரர்கள் வழியில் அனுசரித்துச் செல்லவும். உங்கள் சகோதரர்கள் டுடே உங்களுக்கு பெரிதும் ஆதரவாக இருப்பார்கள். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பங்களை டுடே நேர்மையாக பேசி தீர்க்கலாம். சகோதரர்கள் வழியாக டுடே சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கலாம். தங்கள் ஆதரவை பெற்றால் டுடே சில முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். இரண்டு. தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். சிறிய மனஸ்தாபங்களை டுடே பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்கள் வார்த்தைகளை டுடே கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். விவாதங்களை டுடே சாதகமாக மாற்றும் திறனை பயன்படுத்தவும். சந்தோஷமான சூழலை டுடே உங்கள் அமைதியான செயலால் உருவாக்கலாம். மூன்று. புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். உங்களுடைய புதிய முயற்சிகளை டுடே திட்டமிட்டு செயல்படுத்துங்கள். ஆரம்பிக்க நினைக்கும் புதிய முயற்சிகளை டுடே சரியாக ஆராயவும். திடீரென முடிவெடுக்காமல் டுடே ஆலோசித்து செயல்படவும். புதிய தொழில் மற்றும் முதலீடுகளை டுடே ஆராயலாம். நான்கு. அரசு துறைகளில் நிதானம் வேண்டும். அரசு தொடர்பான வேலைகள் டுடே அதிக கவனம் தேவை. முக்கியமான ஆவணங்களை டுடே சரிபார்த்துக் கொள்ளுங்கள். அரசு அதிகாரிகளிடம் டுடே நல்ல உறவை உருவாக்குவது நல்லது. அரசு அனுமதி தேவைப்படும் வேலைகளில் டுடே அவசரம் தேவையில்லை. ஐந்து. சிறு தூர பயணங்கள் மூலம் மனதளவில் மாற்றம் உண்டாகும். சிறிய பயணங்கள் டுடே மனநிலையை மாற்றக்கூடும். உறவினர்கள், நண்பர்கள் தொடர்பாக டுடே பயணம் மேற்கொள்ளலாம். வேலை காரணமாக டுடே பயணங்களும் இருக்கலாம். பயணங்களால் டுடே புதிய அனுபவங்களை பெறலாம். ஆறு. எதிர்பாராத சில சாதகமான அதிர்ஷ்ட சூழ்நிலைகள் அமையும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி டுடே கிடைக்கலாம். வியாபாரத்தில் டுடே எதிர்பாராத லாபம் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலை மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் டுடே நல்ல மாற்றங்கள் ஏற்படலாம். உங்களுக்கு டுடே யாரிடமிருந்து உதவி கிடைக்க வாய்ப்பு அதிகம். ஏழு. இடமாற்றம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். வேலை இடமாற்றம் தொடர்பாக டுடே முக்கியமான தகவல் கிடைக்கலாம். உங்களுக்கான புதிய இடங்களில் டுடே சிந்திக்க வேண்டிய சூழல் உருவாகலாம். புதிதாக ஒரு இடத்திற்கு மாற்றம் டுடே ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இடமாற்றம் தொடர்பாக டுடே உங்கள் குடும்பத்தினரின் ஆலோசனைகள் முக்கியம். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது.
அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். இன்று செய்ய வேண்டியவை: சகோதரர்களுடன் டுடே நல்ல உறவை பேணுங்கள். புதிய முயற்சிகளில் டுடே ஆராய்ச்சி செய்து செயல்படுங்கள். அரசு வேலைகளில் டுடே கவனமாக இருப்பது நல்லது. சிறு தூர பயணங்களை டுடே மேற்கொண்டு மனநிலையை மாற்றிக்கொள்ளுங்கள். எதிர்பாராத நல்ல நிகழ்வுகளை டுடே அனுபவிக்க தயாராக இருங்கள். வேலை தொடர்பாக டுடே புதிய தகவல்களை சேகரிக்கவும். இடமாற்றம் பற்றிய ஆலோசனைகளை டுடே கவனமாக எடுத்துக் கொள்ளுங்கள்.